அன்பு உள்ளங்கொண்ட நண்பர்கள் அனைவர்களுக்கும் சிட்டிசன் சேனல் உங்கள் ரஃபீக். இன்றைக்கி உள்ள காலகட்டங்களில் அதிகமான மக்கள் கடன் வாங்கி ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வட்டிக்கு வாங்குறது, வட்டிக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி செயல்பாடு வந்து நல்லதுன்னா அது நல்லது இல்லை. ஏன்னா வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் வட்டிக்கு ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கெந்து வட்டி, மீட்ரு வட்டி இந்த மாதிரிலாம் போட்டு அந்த மக்களை வாட்டி வதைச்சி ரொம்ப எப்படின்னா தற்கொலை அளவுக்கு கொண்டு போயிடுறாங்க, மிரட்டல். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வட்டிக்கு கொடுக்குறாங்கல்ல, அவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைமையை சிந்திச்சு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. அதே நேரத்தில் அதிகமான வட்டிகள் வாங்காதீங்க. இதோடைய தண்டனை என்ன தெரியுமா? மூணு வேதங்கள் இருக்குது. ஒன்று குரான், ரெண்டாவது பைபிள், மூணாவது பகவத்கீதை. அதை நீங்கள் படித்து பாருங்கள். மூணுலையுமே நீங்கள் படிங்க. தன்னுடைய தாயை முப்பத்தி மூணு முறை உபச்சாரத்துக்கு அனுப்பி அதை வாங்கி சாப்பிட்டா என்ன பாவமோ அதுதான் வட்டிக்கு கொடுத்து வாங்கி சாப்பிட்றது. எப்படிங்க? முப்பத்தி மூணு முறை. அது எவ்வளோ தெரியுமா? கால் ரூபாய்க்கு. அப்போ வந்து ஆயிரக்கணக்கு, லட்சக்கணக்கு, கோடிக்கணக்கில் வாங்குறவங்களுக்குலாம் கவர்மெண்ட் நடத்துகிறாங்கன்னா அது வேறு, அதுவும் தவறு தான். இருந்தாலும் மக்களுக்கு உள்ள விஷயங்கள் தான் இது. அதே நேரத்தில் இன்னொரு உலகம், நம்ம இறந்து போனதுக்கப்புறம் ஒரு உலகம் இருக்குது. அதில் என்ன தண்டனை தெரியுமா? ஒரு கடல் போன்ற ரத்த நிறைந்த தண்ணியில் ஒரு மனிதன் நீச்சடிச்சு வருவார். அப்போ கரைக்கு வரும்போது கரை மேலே இன்னும் ஒரு மனிதன் என்ன செய்வார்னா, கல் எடுத்து அவர் வாயில் அடிப்பார். அடித்த உடனே அது ரொம்ப தூரம் கொண்டு போய் தூக்கி போட்டுரும். திருப்பி எங்கே நீச்சடிச்சு வருவார், அதே மாதிரி கல் எறியப்படும், தூக்கி ரொம்ப தூரம் விழுவார். இதே மாதிரி ரத்த போன்ற தண்ணியில், கடல் போன்ற அந்த தண்ணியில் வந்து அவர் வேதனை செய்யப்பட்டுக்கிட்டே இருப்பார். ஏன்னா நீச்சடிச்சு வருவார், கரைக்கு வந்து கடலில் வாயில் அடிக்கப்படும், திருப்பி ரொம்ப தூரம் போய் விழுவார், திருப்பி வருவார். இதே மாதிரி தண்டனை இறந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு கொடுக்கப்படும். எப்படின்னா வந்து இந்த கடன் வாங்குறவங்களுக்கும் ஒரு முக்கியம் என்னென்னா, நீங்கள் வாங்கினாலும் அது குற்றம் தான். உங்களுக்கு என்ன வர செலவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குடும்பத்தை பண்ணுங்கள், பிஸ்னஸ் செய்யுங்க. அதுக்கு மேலே அகலக்கால் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் தான் மாட்டிக்குவீங்க. அதனால் வந்து நண்பர்களே, வட்டிக்கு வாங்குறதும் சரி கொடுக்கணும் சரி, இதை தவிர்த்துக்குங்க. அதை தவிர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா வீடுலேருந்து, வாசல்லேருந்து, பிஸ்னஸ்லேருந்து, மான மரியாதை வந்து எல்லாமே கப்பலேறி போயிடும். ஆகையினால விரலுக்கு ஏற்ற தான் வீ வீங்கணும். அதுக்கு மேலே வீங்கிருச்சுன்னா அது அவஸ்தை நமக்கு தான். அப்படிங்கும்போது சிந்திச்சுங்க மக்களே. வட்டிக்கும் வாங்காதீங்க, வட்டிக்கும் கொடுக்காதீங்க. அதை எவ்வளோ எவ்வளோ தவிர்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு தவிர்த்துக்குங்க. இல்லை என் பிரச்சனை அப்படி தான், நான் கல்யாணம் பண்ணேன், நகை வாங்கினேன், இல்லை ஒருத்தர் கடன் வாங்கி கொடுத்தேன், இது எந்த ஒரு அடிப்படையும் செய்யாதீங்க. ஏன்னா பின்னாடி நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி நூறுரூவா வருமானம் இருந்தாலும் அதில் சாப்பிடுங்க, அதில் முடிஞ்சால் மிச்சம் பண்ணுங்கள். அது அதிகமான விசேஷங்களுக்கோ இல்லை அவர் என்னை வந்து தப்பாக நினச்சிருவாரு, நான் ஒரு ஒரு லட்ச ரூபா மொய் போடணும், கடன் வாங்கி போட்டுட்டு நான் வந்து திருப்பி அடைச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நீங்கள் நினச்சிங்க, அது மாதிரி செஞ்சீங்கன்னா பின்னாடி அதை விட மோசமான நிலையில் நீங்கள் தான் ஆகுவீங்க. அதனால் நண்பர்களே, இந்த வட்டிக்கு வாங்குறதும் கொடுக்குறதையும் தவிர்த்துக்குங்க. தவிர்த்து இருக்கக்கூடிய வருமானங்கள்லேருந்து, இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லேருந்து அதுலேருந்து டெவலப் பண்ணி வளர பாருங்கள். அடுத்தவன்ட்ட வாங்கி அதை செஞ்சோம்னா அவனுக்கு வட்டி போய் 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 நம்மளுடைய வாழ்க்கையும் சீரழிஞ்சு போயிடும். ஓகே நண்பர்களே, நம்ம சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சிட்டிசன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.